ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கந்த சஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகளை பத்தியும் விரதம் இருக்கக்கூடிய முறைகளை பத்தியும் இன்னைக்கு இந்த கந்த சஷ்டியினுடைய துவக்க பதிவாக உங்களுக்கு கொடுக்கிறேன். இதை தொடர்ந்து வழக்கம் போல எப்போது நம்ம கொடுக்கிற மாதிரி கந்த சஷ்டி என்னைக்கு துவங்கணும் அப்படிங்கிற முதல் நாள் பதிவுல இருந்து சூரசம்ஹாரம் முடிச்சு எப்படி நாம நிறைவு பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்குமான தனி பதிவை இந்த முறை பல்வேறு சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு பதிவாகவே உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். சரி, முதல்ல கந்த சஷ்டி என்னைக்கு வருது, எத்தனை நாள் இந்த விரதம் இருக்கணும், இதனுடைய பலன் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு துவங்குகிறது மகா கந்த சஷ்டி. பிரதமை இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு துவங்கி இருபத்தி இரண்டு பத்து மாலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால இருபத்தி இரண்டாம் தேதி காலை தான் நமக்கு மகா கந்த சஷ்டி அப்படிங்கிறது துவங்க ஆரம்பிக்கிறது. ஆக இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சஷ்டி விரதமானது நமக்கு நடைபெற இருக்கிறது. கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் ஏழு நாட்கள். இதை நான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் இதை மிக அழகாக உலக மக்களுக்கு தெரிவித்தார். அவருடைய அடியொற்றி அடியேனும் இதை உங்களுக்கு பல ஆண்டுகளாக சொல்லி சொல்லி இப்ப எல்லாருடைய மனதிலேயும் அது நல்லாவே பதிஞ்சு போச்சு. கந்த சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் அப்படின்னு பல பேர் ஆறு நாள் தானமா சொல்றாங்க அப்படின்னா சூரனை சம்ஹாரம் செய்ததோட அப்படியே அந்த விரதத்தை நம்ம முடிக்கிறது கிடையாது. முருகன் வள்ளி தேவசேனையை கல்யாணம் பண்ணி சாந்தமா ஆனந்தமா அருளுகிற நிலைக்கு வந்த பிறகுதான் நாம இதை பூர்த்தி பண்றோம். அப்படி பூர்த்தி பண்ணுகிற போது நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் வேண்டியது வேண்டிய வண்ணமாக நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலதான் என்னுடைய குருநாதர் ரொம்ப அழகா இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை ஏழு நாட்கள் விரதமாக தான் கடைபிடித்து என்ன அனுபவத்தை பெற்றாரோ அதை இந்த உலக மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார். அதனால மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது பிரதமையில நமக்கு துவங்கும். ஐப்பசி மாத அமாவாசை நிறைவு பெற்ற பிரதமையில நமக்கு ஆரம்பிச்சு சஷ்டி அன்றைக்கு, சஷ்டி திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு சூரசம்ஹாரமானது நடைபெற்று அதற்கு மறுநாள் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவசேனைக்கும் திருமணம் நடக்கிற அன்னைய தினம்தான் நாம இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அப்ப இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு புதுசா பாக்குறவங்களுக்கு நல்லா தெளிவா புரியணுங்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான விரதம். சரி, இந்த விரதத்தினுடைய பலன் என்ன?
இந்த விரதமானது குழந்தை பேருக்கு உரிய விரதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இதை விட ஒரு மிகப்பெரிய சான்று என்ன அப்படின்னா நானே ஒரு சான்று தான் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். இவ்வளோ பெரிய வடிவமா நான் உட்கார்ந்துருக்கும் போதே நீங்க நம்பி விரதம் இருக்கலாம், சஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு. இதுக்கும் மேல உங்களுக்கு சான்று வேணும்னா நம்முடைய பழைய பதிவுகள்ல இருக்கிற கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க. எத்தனை பேரு இந்த விரதம் நாங்க இருந்துதாம்மா போன சஷ்டிக்கு இருந்தோம், இந்த சஷ்டிக்கு பாருங்க எங்க கையில குழந்தை இருக்கு, ஆம்பளை பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னு எல்லாருமே கமெண்ட்ஸ்ல ரொம்ப தெளிவா பதிவு பண்ணியிருப்பாங்க. இதை விட சான்று வேற என்ன வேணும்? அதனால கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது குழந்தை பேருக்கு உரிய ஒரு விரதம். இது வெறும் குழந்தை பேற்றை மட்டும் தரக்கூடிய விரதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லா வகையான நலன்களையும் முருகனிடத்திலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு விரதம். அதனால்தான் நான் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள்ல அதை பத்தி உங்களுக்கு தெளிவாவே சொல்லிட்டு வரேன். செல்வம் வேணுமா? இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்தால் குறைவற்ற நிறைவான செல்வம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நோய்கள் நீங்கணுமா? இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்தா தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஆரோக்கியமானது கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த விரதத்துக்கு உண்டான இன்னும் ஒரு சிறப்பு. கல்யாணம் ஆகணும், எனக்கு வேலை வேணும், எனக்கு வீடு வாங்கணும், வாழ்க்கையில உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்து வகையான தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த அருமையான விரத நாள் அப்படிங்கிறது மகா கந்த சஷ்டி விரத நாள். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம ஒவ்வொருவரையும் கடை தேற்றுவதற்காக ஒரு வருஷத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷமான ஒரு விரத நாள். இதை தவறவிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் பெரியவங்க முருகப்பெருமானுக்கு அதிவிசேஷமான நாளாக இந்த சஷ்டியை நமக்கு சொன்னாங்க. மாதம் தோறும் வரக்கூடிய சஷ்டியில நாம விரதம் இருக்க முடியாவிட்டால் கூட வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டியில நாம விரதம் இருந்து வழிபாடு பண்ணினா எண்ணியது எண்ணிய வண்ணம் நமக்கு கைகூடும். சரி, இந்த கந்த சஷ்டி விரதத்தை பத்தி நிறைய நல்ல விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விரதம் எத்தனை நாள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுல இருபத்தி ஒரு நாளா, நாற்பத்தி எட்டு நாளா, பதினான்கு நாளா இந்த குழப்பங்கள்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏழே நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான விரதம் தான் இந்த விரதம் என்பது. அவரவருக்கு எது சரியோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. எப்போதுமே நான் சொல்ற முதல் விஷயம் இது மட்டும்தான். காப்பது விரதம். என்னால் எதை காப்பாற்ற முடியுமோ அதைத்தான் நான் விரதமாக எடுத்துக்கணும். இந்த இவங்க இருக்கிறாங்க நான் இருக்கிறேன், அவங்க இருக்கிறாங்க நான் இருக்கிறேன், அவங்க சொன்னாங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு தயவு பண்ணி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நமக்கு வருகிற துன்பங்களின் அளவு மிக பெரியதுதான், அதை நான் குறைத்து நான் சொல்லவே கிடையாது. ஆனால் அந்த துன்பத்தை போக்க வேண்டும் என்றால் அந்த வினை நீங்குகிற அளவுக்கு நம்மை வருத்தி நாம் அந்த விரதத்தை எடுக்கிற போது அது நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு பலன் தருகிறதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தருகிறது தான். ஆனால் நாம் தாங்கிக் கொள்ளுகிற அளவுக்கு தானே தாங்க முடியும். நாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விரதத்தை இருந்துட்டு அதுக்கப்புறம் மயக்கமாகி ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்து இந்த விரதம் இருந்ததுனாலதான் இந்த நோய் வந்தது, இந்த விரதம் இருந்ததுனாலதான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு விரதத்தை யாரும் குறை சொல்லக்கூடாது. அப்படிங்கிறதுனால தான் நான் முதல்லயே இதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். யார் யாருக்கு உடல்நிலை எப்படி இருக்கு, நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்க, நீங்க இப்ப குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிறீங்களா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்ல நீங்க இருக்கிறீங்களா, இந்த மாதிரி உங்களால விரதம் இருக்க முடியுமா அப்படிங்கிறத அவங்க அவங்க நல்லா தெளிவா யோசிச்சு அதுக்கப்புறமா இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப விரதம் இருக்கக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய முறைகள் இருக்கு. நான் அதை எளிமையா உங்களுக்கு ஒன்னொன்னா சொல்றேன். யாருக்கு எது சரியா இருக்குமோ அந்த முறையை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம். முதல்ல ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை பட்னியா இருக்கிறது. அடுத்தது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளையும் பட்னியாக இருத்தல். அடுத்தது மூணு வேளையுமே பட்னியா இருக்கிறது, வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சுக்கிட்டு. இது ரொம்ப கடுமையான ஒரு விரதம். இதுல இன்னொரு முறையும் இருக்கு. சில பேரு ஒரே ஒரு வேளை உப்பு இல்லாத உணவை எடுத்துக்கொள்ளுதல். அது பால் சாதம், அப்படி இல்லைன்னா தயிர் சாதம், உப்பு சேர்த்துக்க கூடாது. இந்த ஏழு நாளும் ஒரு வேளையில மதிய நேரத்துல பால் சாதம், இல்லைன்னா தயிர் சாதம். சில பேரு வேக வச்ச பருப்போட சாதம் சேர்த்து பருப்பு சாதம், அதுலயும் உப்பு கிடையாது, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிறது. இது ஒரு வகையான முறை. இன்னும் சிலர் இது எதுவுமே சாப்பிடாம வெறும் பழசாறுகளை மட்டுமே அருந்தி கொண்டு விரதம் இருக்கிறது. காலையில மத்தியானம் ராத்திரி, காலையில மத்தியானம் ராத்திரி அப்படின்னு வெறும் ஜூஸ் மட்டுமே, பழசாறு மட்டுமே குடித்து கொண்டு விரதம் இருப்பது அப்படிங்கிறது ஒரு முறை. இன்னும் கடுமையாக சிலர் இளநி விரதம் அப்படின்னு ஒரு விரதம் உண்டு. வெறும் இளநி மட்டும்தான் குடிப்பாங்க, பால் கிடையாது, பழம் கிடையாது, பழச்சாறு கிடையாது, எதுவுமே கிடையாது. இளநி மட்டுமே எடுத்துக்கொண்டு, அந்த இளநியில இருக்கிற வழுக்க சாப்பிடலாமான்னு கேட்டா சாப்பிடலாம். இளநி அதுக்குள்ள இருக்கிற அந்த வழுக்க தேங்காய் அதை சாப்பிட்டுட்டு நாம விரதமாக இருத்தல்.
இப்படி ஒரு வகையான விரதம் அப்படிங்கிறது உண்டு. மிக மிக கடுமையா நான் சொல்ற ஒரு விரதம் மிளகு விரதம் தான். இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது முதல் நாள் ஒரு மிளகுல ஆரம்பிக்கணும், அடுத்த நாள் ரெண்டு மிளகு சாப்பிடணும், மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நாலு, அஞ்சாவது நாள் அஞ்சு, ஆறு, ஏழுன்னு எண்ணிக்கைகளை அதிகரித்து கொண்டே போகணும். ஏழு நாள் ஏழே மிளகு, அதோட அந்த விரதத்தை பூர்த்தி செய்து விடுவது. இப்படி மிக கடுமையான இருக்கக்கூடிய விரதம் தான் மிளகு விரதம். இதுல சிலர் அவரவர்களினுடைய வழக்கத்தின்படி காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது சமைத்த உணவுகள்ல இருக்கக்கூடிய காய்கறிகள் இருக்கு இல்லையா, கீரைகள், காய்கறிகள், இதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முறையும் உண்டு. இதெல்லாத்தையும் விட ஒரு சிலர் ஏழு நாளும் மௌனமாகவே இருத்தல், மௌன விரதம் இருத்தல். ஒரு சிலர் அப்படி கடைபிடிப்பாங்க. ஏழு நாளும் எதுவுமே பேச மாட்டாங்க. சஷ்டி ஆரம்பிச்ச தினத்திலிருந்து ஏழாவது நாள் வரைக்கும் எதுவுமே பேசாது மிக கடுமையாக மௌன விரதம் இருத்தல் அப்படிங்கிற ஒரு முறையும் உண்டு. இப்ப நான் நிறைய முறைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்ப நீங்க கேட்பீங்க, இதுல எதுமா நல்ல விரதம் அப்படின்னு. எல்லாமே நல்லதுதான். எது உங்களுக்கு சரியாக தேர்வாகிறதோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. நான் ஆரம்பத்துல அதை தான் சொன்னேன். உங்க உடம்பு எப்படி, உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி, நீங்க எப்படி விரதம் இருந்துக்கலாம், அந்த ஏழு நாளும் உங்களுடைய சூழல் எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கிட்டு எதை உங்களால் காப்பாற்ற முடியுமோ அந்த விரதத்தை தீர்மானம் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இதுல கேள்வி, நான் மிளகு விரதம் இருக்கிறேன், நடுவுல டீ காஃபி குடிக்கலாமா? டீ காஃபி குடிக்கிறதுக்கு பேர் மிளகு விரதம் கிடையாது. பால் விரதமா நீங்க எடுத்துக்கோங்க. மிளகு விரதம் எடுக்கணும் அப்படின்னா தண்ணி தான் குடிக்கலாமே தவிர பாலோ காஃபியோ டீயோ இந்த மாதிரி எதுவும் குடிக்கக்கூடாது. அப்படி இல்லை குடிக்கணும் அப்படின்னா நீங்க அதை பால் விரதமாக நீங்கள் அதை மாத்திக்கொண்டு பாலோட சேர்த்து விரதம் எடுத்துக்கொள்ளலாம். எந்த விரதமா இருந்தாலும் நீங்க பால் மட்டும்தான் நான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டு கடுமையா விரதம் இருக்கிறேன் அப்படின்னா கூட இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா மறக்கவே மறக்காதீங்க. எல்லாரும் எந்த விரதமாயினும் தண்ணி குடிக்கணும். நான் இதை ஒவ்வொரு வருஷமும் திரும்ப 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 நான் சொல்றேன். அடிக்கடி அம்மா இதை சொல்றாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. தண்ணீருக்கு தோஷம் கிடையாது. தண்ணீர் கண்டிப்பாக குடிச்சேதான் ஆகணும். எந்த விரதம் இருந்தாலும் காலையில, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி எல்லா நேரமும் தண்ணி குடிக்கலாம். எப்ப வேணாலும் தண்ணி குடிக்கலாம். விரதம் இருக்கும்போது உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாம் நீங்க வேண்டும், உடலை சுத்தம் பண்ணணும்னு தான் நம்ம விரதமே இருக்கிறோம். அப்ப சுத்தம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம எப்படி சுத்தம் பண்ண முடியும்? அதனால தண்ணீர் மிக மிக அவசியமானது. கண்டிப்பா தண்ணி குடிங்க. சில பேர் சொல்லுவாங்க, பச்சை தண்ணி கூட பல்லுல படாம விரதம் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு. அது ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் விரதம் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது, அப்படி விரதம் முறையும் கிடையாது. அதனால தண்ணீர் நல்லா குடிங்க. அப்பதான் வந்து உடம்பு உஷ்ணமாகாம இருக்கும், நம்ம மயக்கம் போடாம இருப்போம், நம்மளால நல்லா உட்கார்ந்து சாமி கும்பிட முடியும், நல்ல முருகப்பெருமான பார்த்து வழிபட முடியும், கோயிலுக்கு போக முடியும். இது எல்லாமே நம்மளால செய்ய முடியும். மறந்துடாதீங்க, தண்ணி எந்த விரதமா இருந்தாலும் தாராளமாக குடிக்கலாம். இப்ப இதுல சில பேருக்கு நிறைய கேள்வி இருக்கு. நாங்க விரதம் இருக்கும்போது வெளியில போயிட்டோம், டீ காஃபி கொடுத்துட்டாங்க, குடிச்சிட்டோம், அதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், எதை காப்பாற்ற முடியுமோ அதுதான் விரதம். அதனால அதை முதல்ல நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. அடுத்து விரத காலங்கள்ல என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. விரதம் இருக்கும்போது கட்டில்ல படுக்கலாமா, தரையில தான் படுக்கணுமா, மெத்தையில படுக்கலாமா, இப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கு. பொதுவா விரதம் இருக்கிற போது தரையில படுத்து தூங்குறது, ஒரு பெட்ஷீட் விரிச்சு தரையில படுத்து தூங்குறது அப்படிங்கிறது எல்லா விரதத்துக்குமே பொருந்தும் தான். எங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லைம்மா, எங்களால படுக்க முடியாது அப்படின்னா சுத்தமான ஒரு பெட்ஷீட்டோ இல்லை சுத்தமான ஒரு பெட்லேயோ நாம வந்து படுத்துக்கலாம். அவங்கவுங்க உடம்பு நிலையை பொறுத்து வயதையும் பொறுத்து அதை நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. செருப்பு போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்க ஒரு அலுவலகத்துக்கு போறீங்க, ஷூ போட்டு தான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்னா அப்ப போட்டுக்கோங்க. மற்ற நேரங்கள்ல தவிர்த்து விட்டு உங்களால இருக்க முடியும் அப்படின்னா நீங்க செருப்பு போடாமலே இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். கண்டிப்பா மாலை போட்டு தான் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. தேவையில்லை, காப்பு கட்டிட்டு நீங்க இந்த விரதத்தை துவங்கலாம். காப்பு எப்ப கட்டணும், எத்தனை மணிக்கு கட்டணும், என்னைக்கு கட்டணும், இதெல்லாம் நான் முதல் பதிவு, முதல் நாள் பதிவுன்னு ஒண்ணு கொடுப்பேன். அதுல உங்களுக்கு கலசம் வைக்கணுமா, படம் வைக்கணுமா, என்னைக்கு துவங்கணும் எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவா அந்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அடுத்தது ராத்திரி தூங்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. தாராளமா தூங்கலாம். இது கண்முழிக்கிற விரதம் எல்லாம் கிடையாது. பகல்ல தான் தூங்கக்கூடாது. ஏன்னா சில பேர் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு இழுத்து போத்தி தூங்கிட்டேன், நான் விரதம் நான் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக பகல்ல தூங்கக்கூடாது. வயதானவர்கள் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறவங்க அப்படி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்து எந்திரிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இரவு தாராளமாக தூங்கலாம். இப்ப இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், நாங்க வேலைக்கு போறதே ராத்திரி தாமா, நாங்க இந்த விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்றது? இதை அப்படியே தலைகீழா மாத்திக்கோங்க. பகல்ல என்ன செய்யணும்னு சொன்னாங்களோ அதை நீங்க ராத்திரி செய்யுங்க. ராத்திரி செய்ய வேண்டிய வேலையை பகல்ல செஞ்சுக்கோங்க. இரவு வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி இந்த விரதத்தை நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. அடுத்து பெண்களுக்கு வருவோம். நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி இது ஒண்ணுதான், மாதவிடாய் ஆயிட்டா என்னம்மா பண்றது? கோயிலுக்கு போகாதீங்க, பூஜை அறைக்கு போகாதீங்க, தனியா வீட்டிலேயே நீங்க விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம், தப்பே கிடையாது. உங்க உடம்பு நிலையை பொறுத்து நீங்க விரதத்தை எடுத்துக்கோங்க. அதனால கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. பாலூட்டும் தாய்மார்கள் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழந்தை வளரட்டும், அடுத்த வருஷம் நீங்க விரதத்தை தொடரலாம். கர்ப்பிணி பெண்கள் பிரார்த்தனை மட்டும் பண்ணிக்கோங்க, பட்டினியாக விரதம் இருக்க வேண்டாம். இவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப நீங்க இதை தெளிவா மனசுல பதிய வச்சுக்கோங்க. நமக்கு எது சௌகரியமோ அந்த முறையில இந்த விரதத்தை தேர்வு பண்ணிக்கிட்டு ஆரோக்கியமா சந்தோஷமா இந்த முருகனை நாம வழிபாடு பண்ணோம். ஏழு நாள் விரதம் இருந்து மயங்கி கீழே விழுந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு நாம குறை சொல்லக்கூடாது. அதனால உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவுல உங்களுக்கு இந்த விரதம் என்னைக்கு துவங்கணும், எப்படி துவங்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் நான் தெளிவாவே உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.